பயங்கரமான ஒரு குண்டை தூக்கி தலையில போட்டாங்க.
எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
எல்ஏ கப்பல்.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
தம்ப்லைன் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஹாப்பி நியூஸ், ஒரு சேட் நியூஸ், எப்படினாலும் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அதை பற்றி நான் ஒரு ஃபுல் ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ தான் நம்ம சேனலில் பார்க்க போறீங்க. நம்மளோட சேனலை
நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் ஐக்கனையும் click பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello friends, I P L two thousand twenty four March இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Hello friends,
ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச டீமை வந்து ஒன் எக்ஸ் பெட் மூலியமா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஒன் எக்ஸ் பெட்டோட அஃபிஷியல் பார்ட்னர் யாரெல்லாம் பார்த்தீங்க, எஸ்ஜி அண்ட் சீரியா ஏ.
நீங்கள் football, cricket, tennis, live game பார்க்குற மூலமாக ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணலாம்.
இது மூலயமா நீங்கள் ஐஃபோன், லேப்டாப், கேஷ் ப்ரைஸ் வரைக்கும் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆப்பில் நிறைய கேம்ஸ் இருக்குது. Like crash, crystal, under and over, இந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் பண்ணுற ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு டெபாசிட் அமௌண்ட் தராங்க நம்மளோட ப்ரமோ கோடை யூஸ் பண்ணுறதால.
நீங்கள் வின் பண்ணுற மணியை ஈஸியாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ பேடிஎம்முக்கோ வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் twenty four into seven customer support இருக்குது.
ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பயே நம்மளோட கமெண்ட்ல இருக்கிற லிங்கை click பண்ணி ஒன் எக்ஸ் பெட் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி நீங்களுமே சேஃபாக கேம் விளையாண்டு மணி ஏர்ன் பண்ணுங்க. பாய்.
பாய்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு vlog போட்டிருந்தோம். அதில் வந்து கார் வந்து நம்ம வாங்க போகிறோம், கார் வரப்போகுது, ஷோரூம் போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதில் நிறைய பேர் அக்கா இத்தனை கார் மாத்துறீங்க, எதுக்கு இப்போ திரும்ப இன்னொரு காரு அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
நாங்கள்
நம்ம இதுக்கு முன்னாடி வாங்கின கார் எல்லாமே செகண்ட் ஹேண்ட் கார் தான். நம்ம புதுசாக ஷோரூமில் போய் வாங்கலை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பேர்லேயும் வாங்கலாம். நாங்கள் மூணாவது ஓனர் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மிச்சபடி பேரே மாற்ற மாட்டோம், அந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதை வாங்க இவங்க ஒரு வருஷத்துலேயே இவங்க விற்றுருவாரு, அதை வந்து எனக்கு ரொம்ப செம டென்ஷன் ஆகும். வாங்கி விற்க வாங்க விற்க அப்படின்ட்டு.
புது வண்டினா விற்க முடியாது.
எனக்கு வந்து அடுத்து ஒன்று எடுத்தோம் அப்படின்னா புது வண்டி எடுக்கணும், எடுத்தாதான் இவங்க விற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. அதனால ஓகே எடுத்தால் புது வண்டியாக எடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்டோபர் மந்த் வந்து அக்டோபர் மந்த்தில் வந்து நம்ம போய் டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ணி நம்ம புக்கிங் போட்டாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் ரெட் வித் பிளாக், அதாவது ரெட் கலர் மேலே மட்டும் பிளாக் கலரில் வரும்ல, அந்த மாதிரி தான் ரெட் கலர் கார் வந்து நம்ம புக்கிங் போட்டாச்சு. ஆறு மாதம் வெயிட்டிங் பீரியட்,
ஒரு வருஷம் ஒரு வருஷம் வெயிட்டிங் பீரியடு.
ஒரு வருஷம் வெயிட்டிங் பீரியட். நம்மள்ட்ட சொன்னது ஆறு மாதம். நாங்கள் நம்ம கிட்ட சொன்னது ஆறு மாசத்துல உங்களுக்கு வந்துரும்.
ஒரு வருஷம் தான் சொன்னாங்க. ஒரு வருஷம். சரி ஓகே.
எப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த டேட்ல வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த சிஸ்டர் ஆறு மாசம் சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக ஆறு மாசத்துல வந்துரும் சிஸ்டர், உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லி அவங்க சொன்னது ஆறு மாசம் சொன்னாங்க. அதில் வந்து நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணணும். ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது எந்த டேட்டில் வேணும்லாம் நம்ம கேட்டிருந்தோம். கேட்கும்போது நம்மளுக்கோட ஐடியா வந்து என்னென்னா, தஷ்குட்டியோட பர்த்டே அன்னைக்கு வாங்குறதா நம்மளோட ஐடியா. அதுவும் ரெட் கலர் கார் வாங்குறதா நம்மளோட ஐடியா. ஸோ அந்த டயத்துலலாம் நம்ம எதுவுமே அர்ஜென்ட் பண்ணல, அப்படியே விட்டாச்சு. இப்போ வந்து தம்பி பிறந்த நாள் நெருங்க போகுது. மே பதிமூணாம் தேதி தர்ஷ்குட்டியோட பர்த்டே வருது, செகண்ட் பர்த்டே வருது. அப்போம்போது இந்த வீட்டுக்கு வந்து கரெக்டாக ஒன் ஒரு வாரத்தில் ஃபோன் வந்துச்சு. எந்த ஷோரூம்லேருந்து வந்துச்சு?
திரு இங்கேருந்து தான் வந்துச்சு.
திருநெல்வேலி ஷோரூமில்.
நான் பேசலை, நீ தான் பேசுன.
நான் தான் பேசிட்டேன். இங்கேருந்து வந்துருச்சு.
இங்கேருந்து தான் வந்துச்சு, தென்காசிலேருந்து.
அப்படியா? ஸோ எனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னா தெ எனக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னா தெரியல.
நீ தான் பேசுன.
பட் ஆனால் ஷோரூம்லேருந்து ஃபோன் வருதுன்னு தெரியும், அவ்வளோதான். ஸோ ஃபோன் பண்ணி பேசினப்ப இந்த மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிட்டீங்களா, நீங்கள் எந்த கார் கேட்டிருந்தீங்க அப்படி இப்படின்லாம் கேட்டாங்க. ஓகே உங்களுக்கு நான் பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஓகே கார் வந்து வந்துடும் போல், சீக்கிரம் வந்துடும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய வாட்டி பிளான் பண்ணோம், போவோம் ஷோரூம் போய் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி பிளான் பண்ணோம். பட் போக முடியல. ஓகே அன்னைக்கு போவோமேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு போனோம். போகும்போது தான் தெரியுது எங்களுக்கு பயங்கரமான ஒரு குண்டை தூக்கி தலையில போட்டாங்க.
என்ன
என்னன்னா ரெட் கார் வந்து இப்போ வந்து ரெட் கார் வந்து அவைலபிள் இல்லை, ஒயிட் கார் தான் இருக்கு.
white colour,
இவங்க கூட வீடியோல சொல்லியிருப்பாங்க அதில்.
white colour Thar, white colour, white colour தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி போவேல ஒயிட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணது.
ஆக்சுவலி இவங்க எழுதும் போதே ஒயிட் எழுது ஒயிட் போட்டுரும்.
ஒயிட்டு தான் எழுதிட்டு, ஏன்னா அது யார்கிட்டயுமே இல்லை ஒயிட்டு.
நம்ம மொத மொத வாங்கின கா வாங்கினது நம்ம ஃபர்ஸ்ட் கார் வாங்கினோம்ல,
ஒயிட்டு வந்து யாருக்கிட்டையுமே தார் அவ்வளோவா இருக்காது, ஒன்று ரெண்டு தான் பார்க்க முடியும். எங்களுக்கு வந்து ஒயிட் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நாங்கள் சரி ஒயிட்டு நம்ம ரெடி பண்ணுவோம். ஃபுல்லாக பிளாக் கலர் தானே வண்டி, மேலெல்லாம் பிளாக்கு, வண்டி மட்டும் தானே ஒயிட்டு. ஸோ மித்ததெல்லாம் பிளாக்ல தானே இருக்குது. ஒயிட் அண்ட் பிளாக்காக இருக்கும், கொஞ்சம் ராயலாக இருக்கும். ஒயிட்டை பொறுத்த வரைக்கும் ராயலாக இருக்கும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும், ஒயிட்டு நல்லாயிருக்கும். நான் ஒரு மைண்ட் செட்டு வச்சேன், சரி ஒயிட் யாருமே இல்லை அந்த வண்டி எடுப்போம் அப்படின்னு. நாங்கள் போய் சரி ரெட்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெட்டு புக் பண்ணது. இவள்கிட்ட கேட்க, தம்பிகிட்ட கேட்கும் போது அவன் வந்து ஒயிட்டு தான் சொன்ன மாதிரி, தம்பி வந்து விரல் தொடும்போது ஒயிட்டு தொட்டான். சரி ஒயிட் எடுக்கும் போது
ரெண்டு விரல்ல இவங்க வச்சுக்கிட்டாங்க, ஆன் the ஸ்பாட்லேயே வச்சுக்கிட்டாங்க. இன்னொன்று டெஸ்ட் டிரைவ் ஓட்டும் போது தம்பியும் கூட்டு போனோம், புக் பண்ணிட்டோம், உடனே புக் பண்ணிட்டோம்.
கூட்டு போனோம், உடனே புக் பண்ணிட்டோம். அதே சரி ஒயிட் எடுத்துரும், ஒயிட்டு போடுவோமான்னு கேட்கும் போது சரி ரெட்டு போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்களா, ரெட்டு போட்டோம்.
நான் ரெண்டு போட்டேன். ஆனால் தம்பி தொட்டது வந்து ஒயிட்டு தொட்டிருக்கான்
ரெட்டு இப்போ ஆமாம் ஒயிட் தான் தொட்டான். சரி ரெட்டு எடுப்போம் அப்படிங்க. இப்போ ஒயிட்டு தான் வண்டி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Two wheel drive, four into இல்லை, டூ வீல் டிரைவு.
பாய் இல்லம்மா, ஹாய்
ஸோ நம்ம வந்து டூ வீல் டிரைவ் தான் எடுக்கிறோம். அந்த ஒயிட் கலர் எடுப்போம், எடுக்க போகிறோம் அப்படின்னா எடுக்கவா வேணாமான்னு ரெண்டு மூணு நாளாகவே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது. ஒயிட்னா இப்போ ஒரு ரெண்டு ஒரு ஒரு இருபது நாளாக ரெடி ஆயிரும் வண்டி, உடனே எடுத்துக்கலாம்.
தம்பி. எனக்கு வந்து எப்படின்னா பரவாயில்ல, ஒயிட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நமக்கு ஒரு கார் இருந்தா போதும்னு மைண்ட் செட் வந்துச்சு இப்ப.
ஆ எனக்கு வந்து ஏன்னா ஒரு ஒருத்தர் ராசி கலர் ராசிலாம் பார்ப்பாங்க. பிளாக் கலர் வந்து எங்களுக்கு ஆகாது, குலதெய்வத்துக்கு ஆகாது.
ம்.
ஸோ அதனால பிளாக்குங்கிறத ஆப்ஷன்லேயே நம்ம வைக்கல. ரெட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஆனால் போகும்போதே ஒயிட்டுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் போ போனோமே, புக் பண்ணோம்.
ஒயிட்டு ஒயிட்டுன்னு சொல்லி தான் போனது. ஆனால் ரெட்டு புக் பண்ணோம். ஆனால் இப்போ ஒயிட்டு தான் வருது கரெக்டாக. இவன் பர்த்டேக்குங்கும் போது அந்த இந்த மாதம் நாலாம் மாதம் கேட்கும் போது அந்த ஒயிட்டு வருது.
ஏன் அது இவன் தொட்டதுனாலயா என்னன்னு தெரியல,
யாரு தெரில. ஆனால் அது எடுக்கிறமான்னு இன்னும் கன்ஃபார்மாக சொல்ல முடியல.
ஆ சொல்ல முடியல.
ஏன்னா நான் ரெட்டுலையும் யோசிக்கிறேன், ஒயிட் எடுப்போமா ரெட் எடுப்போமா. ஒயிட் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் கூட, ரெட்டு கூட அவ்வளோவா இல்லை, எல்லாமே மெயின்டெனன்ஸ் கூட தான் இருந்தாலும் அது ஓடிட்டு இருக்கு.
எனக்கும் அதே தான் ரொம்ப இதா இருக்கு சிக்கலா.
நிறைய பேர் சொன்னீங்க இந்த கார் நீங்கள் கார் வச்சிருக்கீங்களா அப்புறம் எது காரு அப்படின்னு கேட்டீங்க. நான் இந்த காருமே வாங்கினேன். இதோட எத்தனாவது காரு? நாலாவது கார் மாற்றிருக்கேன் ரெண்டு வருஷத்துல.
நாலாவது கார். எனக்கே அது சொல்லும் போது ரொம்ப எப்படி சொல்ல ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா இவ்வளோ காரா மாத்திட்டு இருக்கீங்க. அதான் எனக்கு என்னன்னா பைக்குமே அப்படிதான், புது பைக் வாங்கியாச்சு, மாத்துறது தாட்டே இனி வராது இவங்களுக்கு.
பைக்குமே மா மாற்றிக்கிட்டே இருந்தேன். புது பைக்கு இப்போதைக்கு பைக்கே மாற்றல. புது பைக்குனால அப்படியே தான் ஒரு ரெண்டு வருஷம் டியூ கட்டணும்.
ஸோ ஆ ஐ மீன் அவ்வளோதான்.
அப்புறம் நம்ம வண்டி தான் நம்ம பாட்டு அப்படிங்கிறதால மைண்ட் செட் வந்துச்சு.
அதே மாதிரிதான் எங்களுக்கு காருமே நாங்கள் நான் பிளான் பண்ணது அதான்.
காருமே
இவங்க வந்து இல்லை நம்ம செகண்ட் ஹேண்ட்லேயே எடுத்துருவோம், எதுக்கு இவ்வளோ காசை கொடுத்து புது வண்டி எடுக்க, செகண்ட் ஹேண்ட்லேயே எடுத்துருவோம்,
இப்போ கூட இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதான் சொன்னேன், எதுக்கு இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு டியூவை கட்டிக்கிட்டு நம்ம கையில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு அப்படியே நம்ம கார் வாங்கிட்டு செவனேன்னு அப்படியே விட்டுருவோம், வர காசு சேர்த்து வைப்போம் அப்படி தான் நினச்சேன்.
முடியவே முடியாதுன்ட்டேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பி ஒரு வருஷம் கழிச்சு அதை விற்பாங்க.
ஆனால் திருப்பியும் விற்க தான் தோணும், எனக்கு தோணும். நான் அப்படி தான் வளர்ந்துருக்கேன், என்ன பண்ணுறது. அதனால் புது கார் எடுப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. நான் ரெண்டு மூணு ஷோரூமில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சப்போஸ் இது கிடைக்கல அப்படின்னா இந்த மற்ற ஷோரூமில் செவன் சீட்டர் பேசி வச்சுருக்கேன். ஆமாம், seven seater X L six X L six பார்த்துருக்கேன்.
மா மாருதியா ஆ XL six test டிரைவ்லாம் பண்ணோம். பட் ஆனா எனக்கு வந்து பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
பட் இருந்தாலும் எனக்கு வந்து தார்ல போனதுனாலயா என்னன்னு தெரியல,
அந்த லுக் இல்லை, தாரில் இல்லை, தார் கொஞ்சம் பெரிய வண்டி அதனால்.
இல்ல அந்த வண்டியை பார்த்ததுனாலயா என்னன்னு தெரியல.
ஆனால் இதுவும் இதுவும் ஒரே பட்ஜெட்டு தான். எக்ஸ்எல் சிக்ஸுமே இதுவும் என்ன ஒரு ரூபா டிஃப்ரெண்ட்டு.
பட்ஜெட் ஆமா. பட் பிளஸ் என்னன்னா இது செவன் சீட்டர், அது five seater. Five seater கூட இல்ல, ஃபோர் சீட்டர்.
five சீட்டரே இல்லை, ஃபோர் சீட்ரு தான்.
டிரைவர்லாம் நம்ம கணக்குல செய்யக்கூடாது, ஃபோர் சீட்டர்.
ஃபோர் சீட்ரு தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் நிறைய பேர் அதாங்க கார் வச்சுக்கிட்டு காரை மாற்றுறீங்க, வீடு இத்தனை வீடு மாற்றுறீங்க அப்படின்னா சொல்கிறீங்க. என் வாழ்க்கை அப்படி இருக்குது, மாறிக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு புடியில் நிற்கும்னு நினைக்கிறேன். அதான் ஒன்று ஒன்றா புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எல்லாம் நிற்கும்.
ஸோ ஆமாம், அதே மாதிரி நிறைய இன்னொருத்தங்க இன்னொரு இன்னொருத்தங்க கேட்டிருந்தீங்க, நீங்க மெடிக்கல் ஷாப் வைக்க போறீங்களா ஊர்லன்னு கேட்டிருந்தீங்க. மெடிக்கல் நம்ம வந்து சித்திரைக்கு அப்புறம் தம்பி பர்த்டே முடிஞ்சு ஒரு பிளான்லாம் இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த இடத்துல கெட்ட போறோம்ல, மெடிக்கல் ஷாப் வைக்க போறீங்களா? அந்த கிராமத்துல மெடிக்கல் ஷாப் வச்சாலாம் இதாக யாரும் கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர் மெடிக்கல் ஷாப் தானே வைக்க போறீங்க அப்படின்ட்டு.
மெடிக்கல் அதெல்லாம் கிடையாது.
ஆக்சுவலி ரெண்டு பிளான் இருக்கு அதுல. மெடிக்கல் நோ நோவா
ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ மெடிக்கல் ஷாப் வைக்க முடியாது. ரெண்டு பிளான் இருக்கு. மண்ணெல்லாம் போட்டு ஃபுல்லாக நல்லா மெத்தியாச்சு இடத்த போட்டாச்சு.
எப்போ போட்டாச்சாம்மா?
மண்ணெல்லாம் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இடத்தெல்லாம் மெத்தியாச்சு. தம்பி பிறந்த நாள் முடிஞ்சு வைகாசி மாதம் வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து எல்லார்ட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இன்னும் கொட்டேஷன் வர மாட்டேங்குது, அதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கொட்டேஷன் வந்து அப்பா ஒருத்தவங்கள்ட்ட கேட்டிருக்கு. என் ஃப்ரெண்ட் ஐஸ் இருக்கா, அவங்க அப்பாட்ட கேட்டோம். நேற்று கூட மூணு வாட்டி கால் பண்ணியிருக்கா, நான் எடுக்கலை. தம்பி வச்சுதானே எனக்கு தெரியல, எடுக்கலை.
அது ஒவ்வொரு இதுக்கு ஆங்கி என்னடி என்னடி ஆங்கிலுக்கும் இந்த சீட்டுக்கு மட்டும் தனி கொட்டேஷன் வாங்கணும், கீழே கட்டுறதுக்கு வேற வாங்கணும்.
அவள்கிட்டையும் கேட்கணும். ஆனால் சீட்டு வேண்டான்ட்டுருச்சு அப்பா.
நீ ஒரு ஆளு சீட்டெல்லாம் போட,
நாங்கள் என்ன பேசுகிறோம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. பட் ஆனால் அப்படி அடிப்பாவி சீ ஆனால் சீட்டு அந்த அந்த இது கட்டுறதுக்கு சீட்டு போடலான்னு எங்களோட பிளானு.
அதுதான் அப்படி சொன்னேன், புரிகிறதுக்காண்டி தான் சொன்னேன்.
பட் அப்பா என்ன சொன்னாங்கன்னா சீட்டு வேண்டாம், போட்டது போ சீட்டுமே ஒரே பட்ஜெட் தானா, காங்கிரீட் போடுறதுமே ஒரே பட்ஜெட் தான் அப்படின்னு சொல்றாங்க எங்க அப்பா.
சீட்டு கம்மி பட்ஜெட் எப்படி பட்ஜெட்டா தெரில. சரி அது நடக்கும் போது பாத்துக்கிறோம்.
தெரியல. ஸோ அதை நிறைய பேர் கே அம்மே உட்காந்து பாடுறா பட்டு உட்காரு, இங்க உட்காரு, ஆ
இப்போதைக்கு இப்போதைக்கு அப்டேட் வந்து காரை பற்றி தான் எல்லாருமே கேட்குறீங்க. காரு வரும், நாங்களே எதுவுமே பண்ணல.
இங்க வா.
ஏன்னா இது சின்ன கார் இருக்கனால இந்த காரையும் சேல் பண்ணிடுவோம். இப்போ ரீசெண்டாக இப்போ கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ வச்சிருக்க கார்
பட் ஆனா இந்த காரை சேல்ஸ் பண்ணிட்டு நாங்க காருக்கு போட மாட்டோம். என்னோட நகை வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ந என்னோட ஒரே ஒரு நகையும் இவங்களோட செயினும் மொத்தம் ஏழு பவுன் வந்து அடகு வச்சிருக்கோம்.
நகையை திருப்பணி, நகை வச்சுருக்கேன் ஒரு நகை அறுந்து போன செயின், அது திருப்பணம்.
அதை வந்து திருப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
அதில் பாதி அமௌண்ட் இது இல்லைன்னா ஒரு ஒன் ஒன்று ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு போகும் இந்த வண்டி. இதை அப்படியே கொடுத்துட்டு அப்படியே ஆமாம் அப்படியே அதை மாற்றுவோம்.
அசன்ட் அசன்ட்
வண்டி நல்லா தான் இருக்குது. நான் கொடுக்க வேணாம் தான் சொன்னேன், இதெல்லாம் கொடுக்க சொல்லிட்டேன், இதெல்லாம் கொடுக்க சொல்கிறேன்.
சூப்பரா இருக்கு. இவங்களுக்கு கொடுக்க மனசு இல்லை. ஆனா எங்க அப்பா சொன்ன இதுக்கு முன்னாடி வச்சிருந்த இண்டிகா வந்து நான் வாங்கிக்கிறேன், ஒரு லட்சத்தி ஓ நீங்க என்ன விலை சொல்றீங்களோ அந்த விலை காசை கொடுத்து நான் வாங்கிக்கிறேன், காருக்கு நான் காசு கொடுத்துக்கிறேன் கொடுங்கன்னுச்சு. பட் ஆனா அந்த வண்டி வித்தாச்சு. இந்த வண்டி வந்து என்ன சொல்றது மைலேஜ் இருக்காதுங்கனால எங்க அப்பா வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
மைலேஜ் இருக்காது. பன்னெண்டு ப பன்னெண்டு பதிமூணு தான் கொடுக்கும். அதனால மாமா வந்து இது வேணான்னாப்புல. சரி ரைட், நம்ம இப்போ பசங்க யாராவது கேட்டால் கொடுப்போம், இல்லை வெளியில் யாராவது கேட்டால் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஆமாம் கேட்டுக்கிருந்தேன், எடுக்க மாட்டேன்.
சுபாஷ் அண்ணே கேட்டுட்டு இருக்காங்க.
அதனால பார்ப்போம்னு சொல்லிட்டு சரி வெளியிலேயே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயலெக்ஸில் போட்டு விட்ருவேன். அது யாராவது கேட்டால் கொடுத்துட வேண்டியதான் வண்டியை.
ஸோ இந்த இந்த பாத்தீங்களா எப்படி எப்படி இந்த ஒரு ஒரு காரணத்துக்காக தான் நம்ம கார் வாங்குறோம், புது கார் வாங்குறோம்.
அவ்வளோதான்,
பட் நிறைய நீங்க சொல்லுங்க எப்படின்னு சொல்லுங்க.
விற்க மாட்டோம்.
நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிசான் டெரனோ வாங்கினோம், அது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அது வந்து ஒயிட் கலர் காரு.
ஒயிட்டு
எங்களுக்கு வந்து செம்ம ராசியான கார்.
என் ராசியான காரு.
ஓப்பனாக சொன்னால் செம்ம ராசியான காரு. அந்த காரை வாங்கும்போது நாங்கள் நகையெல்லாம் அடகு வச்சோம்.
அந்த காரை இன்னொரு ஆள் அந்த காரை கொடுத்தவங்க வந்து திருநெல்வேலி தான். அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க, அது திருநெல்வேலி தான்.
சங்கரன் கோயிலா திரு சங்க திருநெல்வேலி.
அந்த என்ன ஃபைனான்ஸ் வச்சுருந்தாங்க. அப்போ நான் கார் கொடுக்கும்போது சிம்பிளான ஒர்க்கில் தான் இருந்தாங்க.
எப்பனா ஆ
இன்றைக்கி ஒரு மேனேஜர் ஆகிட்டாராம். அதே மாதிரி ஒக்காக்கு ஏழு எட்டு வருஷம் குழந்தை இல்லையா, குழந்தை பிறந்திருக்கு.
குழந்தை வந்துருச்சா.
அந்த காரில் தான், காரில் கூப்பிட்டு போய் தான் குழந்தையே அவ்வளோ சென்டிமெண்ட்னாங்க.
இந்த கார் எனக்கு எல்லாம் கொடுத்துருச்சுங்க.
அந்த கார் இப்போ இடம் ரீசெண்டாக கூட ஃப்ரண்ட் பேஜில் வந்து எரிஞ்சு போச்சான். பேட்ரி ஏதோ இதாகி எரிஞ்சிருச்சான் ஃப்ரண்டில் லைட்டாக மட்டும்தான். எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க.
லைட்டா
அப்போ தான் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் அந்த காரை நான் கேட்டேன் அப்புறம், ஆனால் அந்த காரை எனக்கு கொடுக்குறீங்களா அப்படி, எங்கள் மொதல் காரு நாங்கள் வாங்கினது கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
குடுங்கனே, ராசியான காரணே குடுங்கனே.
ப்ரோ நீங்கள் எதை வேணாலும் கேளுங்க, நான் அந்த காரை மட்டும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னாரு. அப்பதான் சொன்னார், எல்லா டீட்டெயிலுமே சொன்னார். என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்கன்னு. ஓகே ப்ரோ, என்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிட்டு போய் என்னை நல்லவனா சொல்றீங்களா, அதுக்கான சந்தோஷம் ப்ரோ, நல்லா இருந்தா போதும் அப்படின்னு.
நல்லா அவர் என்ன சொன்னார்னா, இந்த கார் ராசியா இல்ல நீங்க எனக்கு கொடுத்த ராசியான்னு தெரியலன்னா எனக்கு அவ்வளோ ராசியா இருக்கு.
நீங்கள் எனக்கு கொடுத்தாரு தெரில. சந்தோ சந்தோ அவர் சொல்லும் போது எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக கூட ஃபோன் பண்ணியிருந்தாப்புல, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தாப்புல,
நாங்க ஊருக்கு கீரமங்கலத்துக்கு போயிட்டு வரும்போதா என்னன்னு தெரியல, இண்டிகோல வச்சு இண்டிகோ கார் இருக்கும்போது கரெக்டா ஃபோன் பண்ணாரு. நாங்க தென்காசிக்கு வந்துட்டு இருக்கோம் போது இதெல்லாம் சொல்றாரு.
சொல்லிக்கிருந்தாப்புல.
சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு எனக்கு வந்து கொஞ்சம் பொ- பொறாமையா இருந்துச்சு. ச்சே, அந்த காரு உண்மைக்கே அந்த கார் செம ராசி, எங்களுக்கு பர்சனலா தெரிஞ்சிச்சு.
அந்த காரு
பட் ஆனா அவர்கிட்ட போகும்போது
அவருக்கு போகும்போது தான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட தெரிஞ்சிச்சு உண்மையிலேயே.
ஆமா
அது எதனாலன்னு தெரில. இப்போ அந்த வண்டி நம்பர் கூட வாங்குவோன்னு கூட நான் அருள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதே வண்டி நம்பர் வாங்குவோம் தாருக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். சரி வர நம்பரே கிடைக்கணும், எந்த நம்பர் வேணாலும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ எல்லாமே சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருப்பீங்க, எல்லாமே அப்டேட் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் கேட்குற மாதிரி இருக்குது, டைம் இருக்குது, முன்னக்கூட்டே எதுவும் பண்ண முடியாது.
எஸ் சொல்றோம். அது மட்டும் இல்லாம நீங்க நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்க. ஓகேக்கா ரெட் கலர் காரே வாங்குங்க, அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே, இல்ல ஒயிட் வாங்குங்க.
இல்லை ஒயிட்டு
தம்பி பர்த்டேக்குள்ள சொந்தமா ஒரு கார் வாங்கணும்னா கண்டிப்பா எடுங்க.
கார் வாங்கினா
எங்களுக்கு ஒயிட் காருமே ரொம்ப பிடிச்சிருக்கு. முடிஞ்சிச்சுன்னா போட்டோவை கூட நாங்க இதுல ஆட் பண்றோம்.
சொல்கிறோம்
ஒயிட் கார் எப்படி இருக்கும், எங்க கார் இல்ல, எங்க கார் இல்ல ஒயிட்.
இருக்கு. ரெட்டு ஒயிட்டு ஃபோட்டோ வேணால் இல்லை காட்டுறோம் பாருங்க மேடம்.
பட் ஆனா ஒயிட் கலர் கார் தென்காசியில ஒரே ஒரு கார் சுத்துது.
ஒரு அது திருநெல்வேலி திருநெல்வேலி
ஆனா அதுவுமே தென்காசி கார் கிடையாது, திருநெல்வேலி. மோஸ்ட்லி நாங்க பாக்குறது எல்லாமே பிளாக் கலர், ரெட்டு, இந்த ரெண்டு தான் பாக்குறோம் மோஸ்ட்லி.
பிளாக்கு ரெட்டு அவ்வளோவா இல்லை, பிளாக் தான் அதிகமாக பார்க்குறோம்.
அப்படியே கிளாஸியா
ஸோ ஒயிட்டு இது வரைக்கும் நான் பார்க்கல, ஒன்று தான் பார்த்துருக்கேன் தென்காசியில், அது திருநெல்வேலி வண்டி ஒன்றே ஒன்று இங்கே ஷோரூமுக்கு வரும்.
அந்த ஒண்ணுமே ஃபுல்லா ஆல்டர் பண்ணி செமையா இருந்துச்சு.
ஆல்ட்ரு பண்ணி நெருப்பாக இருக்கும்.
நான் இவங்கள்ட்ட கூட அன்னைக்கு சொன்னேன், டேய் அப்பா நம்ம சப்போஸ் ஒயிட் ஒயிட் வருமாடா, ஒயிட் வந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி ஆல்டர் பண்ணா சூப்பரா இருக்கும் அப்படின்லாம் இவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்ப
ஆல்ட்ருக்கு ரெண்டு லட்ச ரூபா வேணும், அதெல்லாம் பண்ண முடியாது. பாப்பா எப்படின்னு வண்டி எப்படி எடுப்போன்னு. சரி ஓகே, நம்ம சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சில விஷயம் உங்களுக்கு தெரியணும்னாலுமே இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடணுங்கிறதையும் தயவு செய்து சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
கண்டென்ட் இல்லை, நீங்கள் சொல்கிறத நம்ம ஏதாவது செய்ய முடியுதான்னு பார்க்கணும்.
ஸோ அடுத்து வந்து ஒரு நல்ல ஹாப்பியான ஒரு விஷயம் இருக்கு, ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் இருக்கு. அதை நாங்கள் என்னன்னு சொல்லி நாங்கள் அப்கமிங்ல சொல்றோம். அது இப்போ சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை.
சரி ஓகே, அடுத் ஓகே அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
சந்திக்கும் வரை உங்களை லைக் பாய்.
கப்புள்ஸ் லெக்சர்.